நீ தானா வளர்ந்து வரும் தான் தோன்றி தெய்வமடி, உன்னை போல ஒரு தெய்வம் உலகத்தில் உண்டோடி, இந்த உலகத்தில் உண்டோடி.
அன்பான நேயர்களுக்கு உண்மையாய் அருள்வாக்கு சொல்பவர்களின் மனம் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கான பதிவு. தட்சணை பெற்றுக்கொண்டு சொல்பவராக இருந்தாலும் ஒன்றும் வாங்காமல் சொல்பவராக இருந்தாலும் கனிவான குணம் வேண்டும். அவர்களிடம் சென்று இரண்டு வார்த்தை பேசினால் போதும், மனம் லேசாகி விடும் என்று சொல்லும் அளவிற்கு நாம் இருக்க வேண்டும். எப்பொழுதுமே ஆணவம் இருக்குமிடத்தில் ஆண்டவன் இருக்க மாட்டான். இது நாம் அனைவரும் அறிந்த விஷயம்தான். சிலர் என்ன செய்வார்கள் என்றால், நம்மைத்தான் சாமி என்று நினைத்து விட்டார்களே, பிறகு என்ன என்று அதிகார தோரணையுடன் நடந்து கொள்வார்கள். வேதனையில் வந்தவர்களோ கையறு நிலையில் இருப்பதால் அவர்களின் அதிகார பேச்சிற்கு மறுபேச்சு சொல்லவே மாட்டார்கள். சாமி அடித்தால் வாங்கி கொள்வார்கள். சாமி செய்யும் சேட்டைகளையும் பொறுத்து கொள்வார்கள். இதையெல்லாம் மேலிருக்கும் சாமியும் பார்த்து கொண்டிருக்கும், கணக்கு வைத்து கொண்டும் இருக்கும். வந்தவர்களோ நமக்கு எப்படியாவது நல்லது நடந்தால் போதும் என்றே இருப்பார்கள். வாக்கு சொல்பவர்களோ உள்ளதை உள்ளபடி சொல்பவராய் இருந்தாலும் ஆணவம் உள்ளவர்களாக இருப்பதால் அவர்களின் இறைத்தன்மையானது கொஞ்சம் கொஞ்சமாக விலகும். இதற்கு இவர்களே காரணமாகி விடுவார்கள். நாளடைவில் அவர்களால் அந்த வழியில் தொடர்ந்து பயணிக்க முடியாது. அதுவே நோய் நாடி நோய் முதல் நாடி என்று சொல்வது போல் முதலில் நம்மிடம் வருவோர்க்கு நாங்கள் இருக்கிறோம் என்ற தன்னம்பிக்கையை ஊட்ட வேண்டும். பின்பு அவர்களது துன்பம் களைதல் வேண்டும். இது முதல் நிலை. இப்படிப்பட்டவர்களை அடுத்த கட்டம் தெய்வம் என்ன செய்யும் என்றால், முதலில் வாக்கு சொல்ல வைத்த தெய்வம் சாதாரணமாய் சொல்லும் வாய் வார்த்தைகளே பலிக்கும் விதமாய் செய்துவிடும். இது இரண்டாவது நிலை. வாக்கு சொல்பவர்களுக்கு இறை அனுபவங்கள் கூட கூட இவர்களை பார்த்துவிட்டு வந்தால் போதும், நாம் நினைத்து சென்ற காரியம் நல்ல விதமாய் முடிந்துவிடும் என்று பிறர் சொல்லும் அளவிற்கு தெய்வம் வைத்துவிடும். இப்படி தெய்வ அனுகிரகம் அதிகமாகிக் கொண்டே வருகிறதென்றால் நம்மிடம் உள்ள தீய குணங்கள் போகிறது என்று அர்த்தம் கொள்ள வேண்டும். யாரிடமும் அதிகமாய் பேசாமல் இருக்கும் நிலையும் வந்துவிடும்.
இப்படிப்பட்டவர்களுக்கு துன்பங்கள் வந்தாலும் இப்பொழுது என்ன ஆகிவிட்டது, தெய்வம் இருக்கிறதே பார்த்து கொள்ளும் என்ற மனத்தெளிவு வந்துவிடும். இப்படி நாம் தெளிந்தால்தான் பிறர் வாழ்வில் ஒளி வீச செய்ய முடியும். அதற்கு நம் மனம் தெளிந்த நீரோடையாய் இருத்தல் வேண்டும். இப்படி தெளிந்த நீரோடையாய் மனம் ஆகிவிட்டால் புற இன்பங்களும் ஒன்றுதான், துன்பங்களும் ஒன்றுதான். இப்படிப்பட்ட மனநிலை வந்துவிட்டால் அருள் என்னும் தேனோடை அகத்தில் வற்றாமல் ஓடிக்கொண்டே இருக்கும். மற்றவர்களுக்கு நம்மால் துன்பம் இழைக்கவே முடியாது. அன்பு நேயர்களே, நம் அனைவரது மனதிலும் சுயம்பு துர்க்கையின் அருள் என்னும் தேனோடை வற்றாமல் ஓடிக்கொண்டே இருக்க வேண்டும். அடுத்த நிகழ்ச்சியில் சந்திப்போம். ஓம் சக்தி.